ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tuesday routine தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் routine. நான் எப்போவுமே Tuesday மட்டும் முருகனுக்காக வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி அதுக்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். மார்னிங் நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுனால எப்போவுமே ரொட்டீனாக நான் என்ன பண்ணுவேனோ அதை மட்டும் பண்ணிவிட்டு சாப்பாடு செஞ்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் பூஜைக்கான ஒர்க்கே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். வீடு துடைக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே நான் வீடெல்லாம் தொடச்சி வச்சு க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மார்னிங் எப்போவுமே யூஸ்வல் routine தான் இருக்கும். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ எப்போவுமே ஈவினிங் வந்த உடனே பார்த்தீங்கன்னா போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வாசல் எல்லாம் கூட்டி விட்டுருவேன். இந்த மாதிரி வாசல் கூட்டி விடுறதுக்கு முன்னாடி சோஷித்துக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்து உள்ளே சாப்பிட வச்சுருவேன். அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பான். நான் இங்கே வெளில வந்து இந்த வாசல்லாம் க்ளீன் பண்ணி கோலம் போடுற வேலை இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு பார்த்தீங்கன்னா கோலம்லாம் அந்த அளவுக்குலாம் போட வராது. அந்த அளவுக்குலாம் சுத்தமாகவே போட வராது. ஸோ சும்மா பேசிக்காக எனக்கு தெரிஞ்சு ஏதோ சாமி கும்பிடும்போது நம்ம கோலம் போடணுமே அப்படின்றதுக்காக தான் நான் கோலம் போடுவேன். நான் போடுறதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எனக்கு கோலம்லாம் போட தெரியாது. அதேமாதிரி அம்மா வீட்டிலலாம் கூட அவங்க தான் கோலம் போடுவாங்களே தவிர எனக்கெலாம் கோலம் போட தெரியாது. நான் கோலம் போடவும் போக மாட்டேன். எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கும்போதும் சரி நான் கோலம் போட்டேன் எனக்கு பழக்கம் இல்லை. இப்போ இங்கே வந்து தான் சாமி கும்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நான் கோலம் போடவே ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் சாமிலாம் கும்பிடவே மாட்டேன். எங்கள் அம்மாவெல்லாம் என்னை திட்டுவாங்க, வீட்டில் விளக்கேற்றுடி ஏன் இப்படி வச்சுருக்க அப்படிலாம் சொல்லி என்னை திட்டுவாங்க. பட் இப்போது நான் இது இப்போ நாங்கள் இருக்கிறது ரெண்ட் ஹவுஸ் தான். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்குள்ளே ஒரு தாட், இந்த மாதிரி சரி சாமி கும்பிடுவோம் அப்படின்னு ஒரு சடனாக தான் ஒரு முருகர் மேலே ஒரு ஈர்ப்பு வந்து சரி சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ஆனால் நிஜமாகவே சொல்கிறேங்க, அவர் கும்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா எனக்கு நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் எனக்கு நிறையவே நடந்துச்சு. இதை சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் உண்மையாகவே எனக்கு நிறைய விஷயம், நிறைய சேஞ்சஸ் நிறைய நடந்துச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி கும்பிட ஆரம்பித்தேன். ஸோ சாமி கும்பிடும்போது கோலம் போடாமலாம் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் சரி சின்ன சின்னதாக கோலம் நமக்கு தெரிஞ்சதை போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த நாரெல்லாம் எடுத்து ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக தேங்காய் ஓடு எனக்கு கிடைக்கல அந்த டைமில். ஸோ அந்த நாரெல்லாம் எடுத்து ரெடி பண்ணேன். அம்மா பார்த்திங்கன்னா சாம்பிராணி ஏற்றுறதுக்கு அந்த பவுடர்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் அவரோட வேல் ஒன்று தனியாக வச்சுருக்கேன். நான் அந்த வேலை உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், வேல்மாறல் புக்கு நான் வச்சுருக்கேன். இந்த புக் வந்து எனக்கு எங்கள் அப்பா கொடுத்தாரு. நான் மோஸ்ட்டாக வந்து வேல்மாறல் வீட்டில் படிப்பேன். நம்ம மொபைலை பார்த்து தான் படிப்பேன். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜில் எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த புக்கு ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க. ஸோ மொத்தம் மூணு புக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்பாவுக்கு ஒரு புக்கு, எனக்கு ஒரு புக்கு, என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒரு புக்கு நான் கொடுத்துருந்தேன். ஸோ இப்படி தான். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த முருகர் எல்லாமே ரெடி பண்ணி குங்குமஞ்செல்லாம் வச்சு நல்லா ரெடி பண்ணி, வேலுக்கும் குங்குமஞ்செல்லாம் வச்சு ரெடி பண்ணி எல்லா சாமிங்களுக்கெல்லாம் பூலாம் போட்டு எண்ணெய் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த Tuesday பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்பது வாரம் நான் போட்டிருந்தேன்.
நிறைய நான் சொன்னேன் இல்லையா பாசிட்டிவ் விஷயம்லாம் நடந்துச்சுன்னா, அந்த டைமில் எனக்கு நிறையவே நடந்துச்சு. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் போடலை. ஏன் போடலைன்னா கரெக்டாக டியூஸ்டே டைமில் எனக்கு வேறு ஏதாவது ஒர்க் வந்துடும். ஸோ என்னால் சரியாக சாமி கும்பிட முடியாமல் போச்சு, எங்கேயாவது போகிற வேலை அந்த மாதிரிலாம் இருந்தது. அதனால் நான் வந்து அந்த மாதிரி மற்ற டைமில் என்னால் போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க போகிறோமே அப்படின்றதுனால சரி ஓகே வெத்தலை தீபம் போடுவோம். அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு சின்ன வேண்டுதலும் இருக்குது. ஸோ அதுக்காக போடுவோம், நான் ஒன்பது வாரம் ஸ்டார்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். உங்களுக்கு காமிக்க தான் இந்த வெத்தலை தீபம் போட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை எங்கள் வீட்டில் குட்டி அழகாக ஒன்று இருக்கும், கூடவே கிருஷ்ணரும் இருப்பார். ஸோ அவங்களுக்கும் வந்து பூலாம் போட்டு டெக்கரேட் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. புத்தர் பின்னாடி ஒரு மயில் இறகு இருக்கும், அது வந்து நான் கிருஷ்ண ஜெயந்திக்குன்னு வாங்கினது. ஸோ எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் தான் கிருஷ்ணரையும் புத்தரையும் ஒன்றா வச்சுட்டு அவங்க பின்னாடி வந்து மயில் இறகை வச்சு விட்டேன். ஸோ இந்த பார்க்க இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இந்த மணி பிளான்ட், இந்த புத்தர் எல்லாமே. நானும் இப்போ சாமி கும்பிட போய் ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. இப்போ நான் கையில் எடுத்துகிட்டு வரேன் இல்லையா, இந்த ரோஸ் வந்து எங்கள் அம்மா வீட்டில் பூத்து இருந்துச்சு. இப்போ சண்டே வந்து எங்கள் அம்மா வந்து போயிருந்தாங்க. அப்போ வரும்போது ஒரு அஞ்சாறு ரோஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ சண்டே எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ வந்து டியூஸ்டே ஆகிடுச்சு இல்லையா, கொஞ்சம் நல்லாவே பூத்து போச்சு. இந் எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய செடி இருக்குது. மல்லி செடி, ரோஸு, செம்பருத்தி, கனகாமரம், பச்சை கனகாமரம், பச்சை செம் சாமந்தி நிறைய இருக்குது. நான் இந்த வெறும் மாடி பூச்செ பூந்தோட்டம்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மா வீட்டில் இருக்க அந்த பூச்செடியெலாம் காமிச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வேணா போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மெயின் விஷயம், இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த வெத்தலை தீபம்னு சொன்னேன் இல்லையா, இந்த வெத்தலை தீபத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான நிறைய விஷயம் இருக்குது. இதில் இது நம்ம பண்ண பண்ண நம்மளுக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் தெரியும். நீங்களே நோட் பண்ணுவீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெத்தலை ஏற்றும் போது நம்ம வந்து டோட்டலாக ஆறு வெத்தலை ஏற்றணும். இதே ஒன்பது வாரம் நம்ம க நம்மளோட இஷ்டம்தான், எப்போ எவ்வளோ நாள் வேணாலும் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு வெத்தலை நம்ம ஏற்றணும். மெயின் திங் என்னென்னா, இந்த வெத்தலை தீபம் நம்ம ஏற்றும் போது அதில் இருக்க காம்பை வந்து கிள்ளிட்டு நம்ம ஏற்றுறோம் இல்லையா அந்த அகல் விளக்கு, அதுக்குள்ளேயே அந்த காம்பை போட்டுடணும். ஏன்னா வெத்தலையில் வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க, அதோட காம்பில் பார்த்தீங்கன்னா மூதேவிகள் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு ஒருத்தர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அதனால் அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு நம்ம அந்த விளக்குக்குள்ளே போட்டுடணும். அப்படி இருக்கும்போது அந்த மூதேவிலாம் போய்ட்டு வெறும் மகாலட்சுமி அருள் மட்டும் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளோட இதுதான் சும்மா டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம மனசார சாமி கும்பிட்டுப்போம். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு நிம்மதியாகவும் இருக்கும். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஒரு காமான ஒரு மைண்ட் செட்டை நம்மளுக்கு கொடுக்கும் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது. அதே மாதிரி நமக்கு சுற்றி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஆறு வெத்தலையை வந்து நல்லா மயில் இறகு மாதிரி வி விரித்து வச்சு நம்ம நடுவில் முருகருக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வச்சு நம்ம அதில் விளக்கேற்றணும். இதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்ம அதை வச்சு நம்ம நெய்வேத்தியம் மாதிரி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தான் ரெண்டு வச்சுருந்தேன். என் வீட்டில் ஆப்பிள் ஆரஞ்சுலாம் இருக்குது. பட் அது வந்து நான் என் பையனுக்கெலாம் நிறைய கொடுக் அதுலேருந்து தானே எடுத்து கொடுக்குறோம், அதனால நான் அது கொடுக்கல. ஸோ கடையில் இருந்து நான் வாழைப்பழம் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் தனியெல்லாம் கிடையாது, ஒரு ஷெல்ஃபில் தான் வச்சுருப்பேன். ஒரே ஷெல்ஃபில் இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். எங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்பிராணிக்கு ரெடி பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் நார்லாம் வச்சு அதில் தான் ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு, ஏன்னா இது வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஏற்ற முடியாது, தேங்காய் ஓடாக இருந்தால் அடுப்பில் வச்சு ஏற்றிருக்கலாம். இது தேங்காய் நாருன்றதுனால ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது இதில் வந்து நெருப்பு கம்மியாக இருந்தது, அதனால சாம்பிராணி போட்டால் வருமான்றது எனக்கு தெரியல. அதனால் கொஞ்சம் நெருப்பு இருக்கும்போதே நான் சாம்பிராணி போ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த உடனே எங்கள் ஹஸ்பண்டும் வந்தார். அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த காளான் இது இருக்கும் இல்லையா, அது வாங்கிட்டு வந்தார். ஏன்னா அவர் கடைக்கு போகும்போது Soshith ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணா, எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க டாடி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவர் அந்த காளான் வாங்கிட்டு வந்தார். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். அவர் வந்து மேலே அந்த டிவி டிஷ் கனெக்ஷன் வரலன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்க்க போயிட்டாங்க. ஸோ நானும் Soshitha அதுக்குள்ளே பாதி சாப்பிட்டு, பாதி இல்லை முக்கால்வாசி சாப்பிட்டே காலி பண்ணிட்டோம். அவருக்கு வைக்கவே இல்லை. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதை அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சரி நைட்டுக்கு என்ன டின்னர் ப்ரிப்பேர் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் குருமா தான் வைக்கலாம் அப்படின்னு இருந்தேன். பட் இந்த சாமி கும்பிட்ற வேலைலாம் இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. இன்னும் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் டயர்டாக இருந்தது. சரி ஓகே சிம்பிளாக தோசை ஊற்றிப்போமே, தோசை சட்னி அரைச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே தோசை ஊற்றிக்கலான்ட்டு மைண்ட் செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு போயிட்டேன் தோசை ஊற்ற. நெக்ஸ்ட்டு தேங்காயெல்லாம் உடச்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். தேங்காய் சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றி ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா இந்த வெத்தலை தீபம்னு சொல்லிட்டு, இந்த வெத்தலை தீபம் வந்து ஏற்றுறதுக்கு ஒரு டைமிங்னு ஒன்று இருக்குது. இது வந்து செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் நம்ம செய்கிறேன். எனக்கு நான் வந்து செவ்வாய்க்கிழமையில தான் செய்வேன். இது உங்களோட விருப்பம், எப்போ வேணாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா morning six to seven, evening பார்த்தீங்கன்னா எயிட் டு நைன், இந்த செவ்வாய் ஓரன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் தான் பண்ணணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் திங்ஸ் நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நம்ம நினச்சது நடக்கலைனாலும் நமக்காக ஒரு நல்லது நம்மளை தேடி வரும் கண்டிப்பாக. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஒம்ப ஒன்பது வாரம் நம்மளால் முடியல, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்மளால் ஏற்ற முடியல அப்படின்னா அந்த வாரத்தை மிஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து அப்படியே கனெக்ட் பண்ணிவிட்டு ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். ஸோ தோசைலாம் ஊற்றி முடிச்சுட்டு ச இந்த மாதிரி தான் நாங்கள் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரே தட்டில் தான் உட்காந்து சாப்பிடுவோம். ஒன்றாவே போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேருக்குமே அப்படியே மாற்றி மாற்றி ஊட்டிட்டு விட்டுருவார். இப்படி தான் நாங்கள் உட்காந்து சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிடுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி வெத்தலை தீபம்லாம் ஏற்றுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெத்தலை தீபம் ஏற்றுனதுனால எத்தனையோ பாசிட்டிவான திங்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கும் இல்லையா, அது முடிஞ்சால் எல்லாருக்கும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பார்க்குறவங்க அதை தெரிஞ்சுப்பாங்க. அதனால் புதுசாக வெத்தலை தீபத்தை பற்றி கேள்விப்படுறவங்களுக்கும் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த கமெண்ட் படிக்கும்போது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது வெத்தலை தீபத்தை பற்றி யாருக்காவது வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பார்க்குறவங்க எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.